முருகன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. சாப்பிட்டேன் அக்கா. பரோட்டா சாப்பிட்டேன். மாமா நீங்க வர வர ரொம்ப அழகா இருக்கீங்க. வாவ் மாமா. மாமா நீங்க வர வர ரொம்ப அழகா இருக்கீங்க. அக்கா மாமா அழகாகிட்டாரு. இப்ப மாமாவுக்கு வயசு கம்மியாயிடுச்சு. மாமா இப்ப ரொம்ப அழகாயிட்டாரு.
Thank you, மிக்க நன்றி அவினாஷ் ப்ரோ. சரியாக பத்து பதினைந்து நாள் ஆகும், கையில் கொடுக்க மாட்டாங்க. ஸ்கேன் ஸ்கேன் செய்ததை பத்து பதினஞ்சு நாள் ஆகுமா ஸ்கேன் செஞ்சதை கையில் கொடுக்க மாட்டாங்களாம் சொல்லிட்டாங்க.
ம். ம்.
எதுவரை ஆ இது வரலாம்.
ம்.
காதலித்து கல்யாணம் செய்.
ம். ம். படித்ததில் பிடித்தது.
ஆ என்னது? படித்ததில் பிடித்தது
ம்.
திரு கண்ணதாசன் அவர்களின் நெஞ்சிரு நெஞ்சுக்கு நிம்மதி என்ற புத்தகம். அதில் அன்பிருந்தும் பணமிருந்தும் சந்ததி இல்லாத குடும்பங்களும் உண்டு. சந்ததி இருக்கும் குடும்பங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவதும் உண்டு. அன்பிருந்தும் பணமிருந்தும் சந்ததி இல்லாத குடும்பங்களும் உண்டு. சந்ததி இருக்கும் குடும்பங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவதும் உண்டு. அது
குழந்தைங்களா?
அமெரிக்காவில் பகல் என்றால் இந்தியாவில் இருட்டு. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எவருக்குமே இல்லை. ஆக அடுத்தவர் நன்றாக வா வாழ்வது போல நாம் நாம் மட்டும்தான் கஷ்டப்படுவது போல பிரம்மை வேண்டாம்.
ஓ!
அமெரிக்காவில் வந்து அமெரிக்காவில் பகல் என்றால் என்றால் இந்தியாவில் இருட்டு. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே எவருக்குமே இல்லை. ஆக அடுத்தவர் நன்றாக வா வாழ்வது போலவும் நாம் மட்டும்தான் கஷ்டப்படுவது போலவும் பிரம்மை வேண்டாம். அதுக்கடுத்து, கணவர் வீட்டுக்கு வரும்போதே பிரச்சனையோட வரக்கூடாது. மனைவியும் அவரை கேள்வி கேள்விக்குறிகளோடு வரவேற்கவும் கூடாது.
இந்த கொஸ்டின் மட்டும் என்ன பாக்குறீங்க?
இல்லை, மனை கண கணவர் வீட்டுக்கு வரும்போதே பிரச்சனையோடு வரக்கூடாது வரக்கூடாது. மனைவியும் அவரை கேள்விக்குறிகளோடு வரவேற்கவும் கூடாது. ஓகேவா? கணவர் எதையும் அடித்து சொல்லக்கூடாது. மனைவி எதையும் இடித்து பேசக்கூடாது. கணவர் எதையும் அடித்து சொல்லக்கூடாது. எதையும் இடித்து பே மனைவி எதையும் இடித்து பேசக்கூடாது. அடுத்த நீங்க வாங்கின காய்கறி மகா மட்டம் என்று மனைவி சொன்னால், எந்த நாய் சொன்னது என்று கணவன் பதில் சொன்னால் சொன்னால்தான் பிரச்சனை. தன் தவறை ஒத்துக்கொண்டு சரி இனி பார்த்து வாங்குகிறேன் என்று சொல்லிவிட்டால் முடிந்துவிடும், பிரச்சனையே இருக்காது.
ம்.
திருப்பி சொல்றேன் மேடம்.
ஆமா, ஆமா,
நீங்க வாங்கின காய்கறி மகா மட்டம் என்று மனைவி சொன்னால், எந்த நாய் சொன்னது என்று கணவன் பதில் பதில் சொன்னால்தான் பிரச்சனை. தன் தவறை கணவன் ஒப்புக்கொண்டால் சரி இனி பார்த்து வாங்குகிறேன் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனையே இல்லை, அங்கே முடிஞ்சிடும் பிரச்சனை.
ஆமா.